Welcome to Muppadai Training Academy. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 15 கொஸ்டின்ஸ் தான் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு முக்கோணத்தின் சுற்றளவு 600 மீட்டர், பக்கங்களின் விகிதம் 12:13:15 எனில் நீளமான பக்கத்தை கண்டறியவும். ஒரு முக்கோணம் இருக்கு, அந்த முக்கோணத்துடைய பக்கங்களின் விகிதங்க தான் கொடுத்திருக்காங்க. பக்கங்களின் விகிதங்கள் கொடுத்திருக்காங்க. வேற என்ன கொடுத்திருக்காங்க? சுற்றளவு கொடுத்திருக்காங்க. சுற்றளவு எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 600 மீட்டர் சுற்றளவு கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது விகிதம் கொடுத்திருக்காங்க. விகிதம் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 12:13:15 கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, மிக நீளமான பக்கம் எது அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல பக்கத்தை கண்டுபிடிங்க. பக்கத்தை என்ன பண்ணலாம்னா, பக்கங்கள் 12x எடுத்துக்கோங்க, ரெண்டாவது பக்கம் 13x, மூணாவது பக்கம் 15x எடுத்துக்கோங்க. சரிங்களா? சுற்றளவுனா என்னது? சுற்றளவு 600 மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. சுற்றளவுனா என்னங்க? மூன்று பக்கங்களை கூட்டினாதான் அதை சுற்றளவுன்னு சொல்லுவோம். சரிங்களா? மூன்று பக்கங்களை கூட்டுங்க. 12x plus 13x plus 15x. இது ஆட் பண்ண என்ன வரும்? 600 வரும். சரிங்களா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ண என்ன வருதுங்க? 40x equal to 600. இந்த 0 0 கேன்சல், 4ஐயும் 60ஐயும் கேன்சல் பண்ணுங்க, 15 டைம்ஸ் வரும். X equal to 15. சரிங்களா? அவங்க எக்ஸ் வேல்யூ கேட்கல, மிக நீளமான பக்கம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிக நீளமான பக்கம் எது? 15x. சரிங்களா? நீளமான பக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா 15x. X உடைய வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். என்னது? 15. 15 15 மல்டிபிள் பண்ண என்ன வரும்? 225. இங்க மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்ப 225 மீட்டர்னு வரும். சரிங்களா? எந்த answer? Option D is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது கேள்வி. 320 மாம்பழங்களின் அடக்க விலையானது 400 மாம்பழங்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் நஷ்ட சதவீதம் என்ன? அது என்ன கொடுத்திருக்காங்கன்னா, 320 மாம்பழத்துடைய அடக்க விலை, எதுக்கு சமம்னா 400 மாம்பழங்களின் விற்ற விலைக்கு சமம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப என்ன பண்ணுங்க, இந்த அடக்க விலை விற்ற விலையெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க, நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடுங்க. சரிங்களா? அடக்க விலை இந்த விற்ற விலை இந்த சைடு வரும்போது என்னவாகும்? டிவைட் ஆகும். சரிங்களா? அடக்க விலை டிவைடட் விற்ற விலை ஈக்குவல் டு அந்த சைடு 400 இருக்கு, அது அப்படியே போட்டுக்கோங்க. 320 இந்த சைடு வந்தா என்னவாகும்? டிவைட் ஆகும். டிவைடட் 320. இப்ப என்ன இதுக்கு மீனிங்னா, அடக்க விலைக்கு நேரம் என்ன இருக்கு? 400. சரிங்களா? அதான் அடக்க விலை. அடக்க விலை என்னங்க? 400. விற்ற விலை எவ்வளவு? 320. இங்க பாருங்க, அடக்க விலை அதிகமா இருக்கு, விற்ற விலை குறைவா இருக்கு. சரிங்களா? அப்ப இங்க என்ன ஏற்பட்டிருக்கும்? நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? இங்க நஷ்ட சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்ப நஷ்ட சதவீதத்துக்கு ஃபார்முலா என்ன? நஷ்டம் பை அடக்க விலை பெருக்கல் 100. சரிங்களா? நஷ்டம் எவ்வளவு நஷ்டம்? 400 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, வித்தது 320 ரூபாய்க்கு வித்திருக்காரு. எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு? 80 ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? அடக்க விலை எவ்வளவு? 400 பெருக்கல் 100. சரிங்களா? இந்த 20 20 கேன்சல், 4ஐயும் 8ஐயும் கேன்சல் பண்ணா 20ன்னு வரும். சரிங்களா? அப்ப நஷ்ட சதவீதம் எவ்வளவு? 20%. எந்த ஆன்சருங்க? Option D is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி, மூணாவது கேள்வி. ஒரு மோட்டார் படகு நீரோட்டத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் பயணிக்க 2 மணி நேரம் ஆகும் மற்றும் நீரோட்டத்திற்கு எதிராக அதே தூரம் 6 மணி நேரம் பயணிக்க வேண்டும். அமைதியான நீரில் படகின் வேகம் மற்றும் நீரோட்டத்தின் வேகம் கிலோமீட்டர் பர் மணியில் காண்க. கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு படகு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? அந்த படகு வந்து 9 கிலோமீட்டர் தொலைவை வந்து கடந்து போகுது. சரிங்களா? டிஸ்டன்ஸ் எவ்வளவு மணி நேரத்துல? 2 மணி நேரத்துல கடந்து போகுது. 2 ஹவர்ஸ்ல கடந்து போகுது. சரிங்களா? அதுவும் எதுல? நீரோட்ட திசையில. நீரோட்டம் எப்படி போகுதோ அதே திசையில போகிறதுக்கு 9 கிலோமீட்டர் போகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? 2 மணி நேரம் ஆகுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது நீரோட்டத்திற்கு எதிர் திசையில அதே படகு என்னவாகுது? அதே தூரத்தை, எவ்வளவு தூரம்? 9 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து போக எவ்வளவு நேரம் ஆகுது? 6 மணி நேரம் ஆகுது. சரிங்களா? அப்ப அமைதியான நீரில நீர்ல வந்து நீரோட்டமும் கிடையாது, எதிர் அலையிலையும் வரல. அமைதியான நீர்ல வந்து அந்த படகுடைய வேகம் என்ன, நீரோட்டத்துடைய வேகம் என்னன்னு கேட்கறாங்க. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு என்ன தேவை? இங்க ஸ்பீடு தான் தேவை. இதனுடைய ஸ்பீடு தேவை, இதனுடைய ஸ்பீடு தேவை. சரிங்களா? ஸ்பீடு இது, இந்த ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நீரோட்டம். சரிங்களா? நீரோட்ட திசையில அந்த படகுடைய வேகம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? ஸ்பீடுடைய ஃபார்முலா என்ன? வேகத்துடைய ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம். சரிங்களா? டிஸ்டன்ஸ் எவ்வளவு? 9 கிலோமீட்டர். டைம் எவ்வளவு? 2 ஹவர்ஸ். ரெண்டுத்தையும் டிவைட் பண்ண என்ன வரும்? 4.5 kilometre per hour. இந்த வேகத்துல வந்து நீரோட்ட திசையில அந்த படகு போகும். சரிங்களா? இப்ப நீரோட்டத்துடைய எதிர் திசையில அந்த படகு எவ்வளவு வேகத்துல போகும்? சரிங்களா? ஸ்பீடு எதிர் திசையில், நீரோட்டத்துடைய எதிர் திசையில அந்த படகுடைய வேகம் என்ன? சரிங்களா? ஸ்பீடுக்கு ஃபார்முலா தெரியும், டிஸ்டன்ஸ் பை டைம். டிஸ்டன்ஸ் எவ்வளவு? அதே 9 கிலோமீட்டர். டைம் மட்டும் 6 மணி நேரம் ஆகுது. அப்ப இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ண என்ன வரும்? 1.5 கிலோமீட்டர் பர் ஹவர்னு வரும். சரிங்களா? இப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அமைதியான நீர்ல, நீர் வந்து நீரோட்டமும் கிடையாது, எதிரலையும் கிடையாது, இந்த அமைதியான நீர்ல அந்த படகுடைய வேகம் என்ன, நீரோட்டத்துடைய வேகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப வந்து அந்த போட் பிளஸ் அந்த தண்ணீருடைய வேகத்தை வந்து சீன் எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் எவ்வளவு வேகத்துல போகுது? 4.5. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்க எதிர் திசைன்றதால போட் மைனஸ் நீருடைய எதிரலை சொல்றோம் பார்த்தீங்களா, அதை சீன் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா 1.5. இப்போ ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணுங்க, என்ன வரும்? இந்த plus C minus C cancel, 2b equal to 6. சரிங்களா? B equal to 6/2. Cancel பண்ண என்ன வரும்? 3. அப்ப போட்டுடைய வேகம் எவ்வளவு? 3 கிலோமீட்டர் பர் ஹவர். சரிங்களா? அப்ப போட்டுடைய வேகம் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வேகத்துல போகும். அதுக்கடுத்து என்ன கேட்கறாங்க? எந்த ஆப்ஷன் பாருங்க, எல்லா ஆப்ஷனுமே 3 கிலோமீட்டர் இருக்கு. சரிங்களா? அப்ப நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? நீரோட்டத்துடைய வேகம். நீரோட்டத்துடைய வேகம் நான் என்ன எடுத்திருக்கேன்? சீன் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த பி உடைய வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு எங்கன்னா சப்ஜெக்ட் பண்ணுங்க எதனா ஒரு ஈக்குவேஷன்ல. சரிங்களா? B plus C equal to 4.5 இருக்குங்களா? அந்த இடத்துல பி வேல்யூ என்னது? 3 plus C equal to 4.5. 3 அந்த சைடு போனா மைனஸ் ஆகும். 4.5ல 3 போச்சுன்னா என்னங்க? 1.5 கிலோமீட்டர் பர் ஹவர். இதுதான் வந்து நீரோட்டத்துடைய வேகம். எந்த ஆப்ஷன் பாருங்க, option A is the correct answer. சரிங்களா? அடுத்த நாலாவது கேள்வி பார்க்கலாம். 30% of 1500 plus 600 இன் மதிப்பு என்ன? அதாவது 30% of 1500 plus 600 இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த 30% எப்படி எழுதுவோம்? 30/100 எழுதுவோம். சரிங்களா? ஆஃப்னா மீனிங் என்ன? மல்டிபிள்னு அர்த்தம். சரிங்களா? 1500 600 ஆட் பண்ணுங்க, 2100. இந்த 20 20 கேன்சல். அதுக்கு அடுத்தது 30ஐயும் 21ஐயும் மல்டிபிள் பண்ணுங்க, என்ன வரும்? 613 வரும். சரிங்களா? எந்த ஆன்சர் பாருங்க, Option A is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அஞ்சாவது கேள்வி, விகிதமுறு மற்றும் விகிதமுறா எண்களின் பெருக்கல் பலன். ஆப்ஷன் ஏ எப்போதும் ஒரு விகிதமுறு எண், எப்பொழுதும் விகிதமுறா எண், எப்பொழுதும் ஒரு முழு எண், சில நேரங்களில் விகிதமுறு எண், சில நேரங்களில் விகிதமுறா எண். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விகிதமுறு எண், விகிதமுறு எண் மற்றும் விகிதமுறா எண்ணுடைய பெருக்கல் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விகித முறா எண்ணுடைய பெருக்கல் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு சொல்லி சொன்னா அந்த ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் சரின்னு போட்டுடலாம். சரிங்களா? விகிதமுறு எண் என்ன எடுத்துக்கிறேன் நான்? 0ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சரிங்களா? 0ன்றது ஒரு விகிதமுறு எண் தான். விகிதமுறா எண் என்ன எடுத்துக்கலாம்? 3.14. சரிங்களா? போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஷார்ட்டா 3.14. இது எதனுடைய வேல்யூ? 5 உடைய வேல்யூ. இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணுங்க, என்ன வந்தது? 0. என்ன வந்தது? 0ன்னு வந்தது. 0ன்றது என்னது? விகிதமுறு எண். சரிங்களா? 0ன்றது என்னது? விகிதமுறு எண். சரிங்களா? அப்ப விகிதமுறு எண்ணையும் விகிதமுறா எண்ணையும் பெருக்கினா என்ன வருது? விகிதமுறு எண் வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இன்னொரு இதை எடுத்துக்காட்டு பார்த்துக்கலாம். 1ன்றது விகிதமுறு எண். சரிங்களா? அதை 3.14 கூட மல்டிபிள் பண்றேன். இது ஒரு விகிதமுறா எண். இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண என்ன வருது? 3.14. விகித முறா எண் தான் வருது. சரிங்களா? விகித முறா எண் வரும். அப்ப கவனிங்க, விகிதமுறு எண்ணையும் விகித முறா எண்ணையும் பெருக்கும் போது என்ன கிடைக்கும்? சில நேரங்கள்ல விகிதமுறு எண் வரும், சில நேரங்கள்ல விகிதமுறா எண் வரும். சரிங்களா? அப்ப எந்த option correct? Option D is the correct answer. சில நேரங்களில் விகிதமுறு எண் வரும், சில நேரங்கள்ல விகித முறா எண் வரும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆறாவது கேள்வி, அரைஸ் ARISE என்ற வார்த்தையின் எழுத்துக்களை எத்தனை விதங்களில் வரிசைப்படுத்தலாம்? அதாவது இந்த ARISE இந்த வார்த்தையில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு?
5 எழுத்துக்கள் இருக்கு. இதை எத்தனை விதமா நம்ம மாத்தி வரிசைப்படுத்தி எழுதலாம் அப்படின்னு கேட்கறாங்க. ரொம்ப ஈஸியான சம். மொத்தம் எத்தனை வார்த்தைகள் இருக்கு, எத்தனை எழுத்துக்கள் இருக்கு கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5. சரிங்களா? அப்ப இது வந்து 5 ஃபேக்டோரியல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? 5 ஃபேக்டோரியல் எப்படி எழுதலாம்னு பாத்தீங்கன்னா 5 into 4 into 3 into 2 into 1. சரிங்களா? இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்க, என்ன வரும்? 120ன்னு வரும். சரிங்களா? அவ்வளவுதாங்க. இந்த வார்த்தையை வந்து இருக்கக்கூடிய எழுத்துக்களை எத்தனை விதமா மாத்தி எழுதலாம்? 120 முறைகள்ல வந்து மாத்தி எழுதலாம். மறுபடியும் சொல்ற கவனிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையில முதல்ல எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு கண்டுபிடிங்க. மொத்த எழுத்துக்கள் வந்து 5 எழுத்துக்கள் இருக்கு. அதுக்கு ஃபேக்டோரியல் கண்டுபிடிங்க. ஃபேக்டோரியல்னா ஒண்ணும் இல்லை, எத்தனை எழுத்துக்கள் இருக்கோ அதுல இருந்து என்ன பண்ணுங்க, 1 வரைக்கும் மல்டிபிள் பண்ணணும். 5 into 4 into 3 into 2 into 1 multiple பண்ணா என்ன வரும்? 120ன்னு வரும். சரிங்களா? அப்ப எந்த answer correct? Option B is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி போகலாம். ஏழாவது கேள்வி, 5, 25, 125 என்ற தொடரில் அடுத்த எண் என்ன? கவனிங்க, 5 25 125. சரிங்களா? இந்த வரிசையில அடுத்த எண் என்ன வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்க கவனிங்க, இந்த சீரீஸ்ல முதல்ல எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். 5 கூட 5 பெருக்குங்க, என்ன வந்தது? 25ன்னு வந்தது. அதுக்கடுத்து 25 கூட 5 பெருக்குங்க, என்ன வந்தது? 125ன்னு வந்தது. அப்ப இங்க என்ன பண்ணணும்? 125 கூட 5 பெருக்கணும். பெருக்குனா என்ன வரும்? 625ன்னு வரும். சரிங்களா? அப்ப அடுத்த எண் என்னதுங்க? 625. அப்ப எந்த option correct? B option is the correct, 625. சரிங்களா? அடுத்த கேள்வி போகலாம். எட்டாவது கேள்வி, ஏ மற்றும் பி ஒரு வேலையை முறையே 10 நாட்களிலும் 15 நாட்களிலும் செய்து முடிக்க முடியும். ஏ வேலையை தொடங்கி இருவரும் மாறி மாறி நாள்தோறும் வேலையை செய்தால் அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? சரிங்களா? ரொம்ப ஈஸியான கேள்வி. இது போல மாடல்ஸ்ல நிறைய கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களா? சரி கவனிங்க. ஏ வந்து இங்க வேலையை நான் விட்டுறேன். சரிங்களா? என்ன பண்றேன்னா சாக்லேட்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஏ வந்து என்ன பண்றாருன்னா 10 நாள்ல சாக்லேட் சாப்பிட்றாரு. எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்டாருன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? ஏ வந்து சாக்லேட் எத்தனை நாள்ல சாப்பிட்றாரு? 10 நாள்ல சாப்பிட்றாரு. பி என்ன பண்றாரு? சரிங்களா? அவரும் சாக்லேட் தான் சாப்பிட்றாரு. எத்தனை நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாரு? 15 நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாரு. சரிங்களா? அப்ப அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த வேலையை தான் நான் இங்க என்ன எடுத்துக்கிட்டேன்? சாக்லேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ரெண்டு பேரும் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்க, அதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கணும். இந்த 10க்கும் 15க்கும் எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? 13 வரும். சரிங்களா? அப்ப இந்த 30 சாக்லேட் வந்து ஏ வந்து 10 நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாரு. இந்த 30 சாக்லேட் பி வந்து 15 நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாரு. அதாவது ஏ அந்த வேலையை, சரிங்களா, 10 நாள்ல செஞ்சு முடிக்கிறாரு. பி வந்து அந்த வேலையை 15 நாள்ல செஞ்சு முடிக்கிறாரு. சரிங்களா? அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட்டுருப்பாருன்னு கண்டுபிடிங்க. சரிங்களா? இந்த 30 10ஆல வகுங்க, என்ன வரும்? 3ன்னு வரும். அப்ப ஏ ஒரு நாளைக்கு 3 சாக்லேட் சாப்பிடுறாரு. அப்ப 10 நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு? 30 சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. சரிங்களா? அப்ப பி ஒரு நாள் சாக்லேட் எவ்வளவு சாப்பிட்டுருப்பாருன்னு கண்டுபிடிங்க. 30 சாக்லேட், சரிங்களா, 15 நாள்ல சாப்பிட்டு முடிக்கிறாரு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுவாரு? 2 சாக்லேட் சாப்பிடுவாரு. சரிங்களா? அப்ப இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க? ஒரு நாளைக்கு வந்து 2 பேரும் சேர்ந்து 5 சாக்லேட் சாப்பிடுறாங்க. சரிங்களா? கேள்வி அது கிடையாதுங்க. சரிங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏ வேலையை தொடங்குறாரு, அப்புறம் 2 பேரும் மாறி மாறி என்ன பண்றாங்க? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து என்ன பண்றாரு? ஏ வந்து ஒரு நாள் வேலையை செய்யறாரு. சரிங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிடுறாரு? 3 சாக்லேட் சாப்பிடுறாரு. ரெண்டாவது நாள் யார் செய்யறது? பி வந்து அந்த வேலையை செய்யறாரு. அதாவது சாக்லேட் சாப்பிடுறாரு. எத்தனை சாக்லேட் சாப்பிடுறாரு? 2 சாக்லேட் சாப்பிடுறாரு. அதுக்கடுத்து மறுபடி ஏ தான் செய்ய போறாரு அந்த வேலையை. அதுக்கடுத்து பி செய்ய போறாரு. அப்போ ஒரு சைக்கிளுக்கு எத்தனை சாக்லேட் பாருங்க? 5 சாக்லேட் சாப்பிடுறாங்க. சரிங்களா? 5 சாக்லேட். மொத்தம் 30 சாக்லேட் இருக்கு. 2 பேரும் சேர்ந்து அந்த 30 சாக்லேட்டை எத்தனை நாள்ல சாப்பிட்டு முடிப்பாங்க? 6 நாள்ல சாப்பிட்டு முடிப்பாங்க. சரிங்களா? இது 2 பேர் சேர்ந்து இந்த ஒரு சைக்கிள்ன்றது வந்து 2. சரிங்களா? இங்க A plus B equal to 6ன்னு இருக்குங்களா? இது எதால மல்டிபிள் பண்ணணும்? 2வால மல்டிபிள் பண்ணணும். ஏன்னா இங்க பாருங்க, ஏ ஒரு நாளைக்கு 3, பி ஒரு நாளைக்கு 2. இது ரெண்டு சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? இங்க 5ன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? அப்ப இங்க ஒரு சைக்கிள்ன்றது என்னது? 2ன்னு அர்த்தம். மொத்தம் எத்தனை சைக்கிள் இங்க இருக்கு? 6 சைக்கிள். சரிங்களா? 6 2 பேருக்குன்னா 12. அப்ப 12 நாள்ல என்ன பண்ணுவாங்க? அவங்க 2 பேரும் சேர்ந்து மாறி மாறி வேலையை செஞ்சு அந்த வேலையை முடிப்பாங்க. ஆன்சர் வந்து 12 டேஸ். எந்த option? Option A is the correct answer. சரிங்களா? அடுத்தது 9வது கேள்வி பார்க்கலாம். 7 சிறுவர்களின் சராசரி வயது 20 ஆண்டுகள். முதல் 6 சிறுவர்களின் சராசரி வயது 19.5 ஆண்டுகள் எனில் 7வது சிறுவனின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்கன்னா 7 சிறுவர்களினுடைய சராசரி வயது கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? 20 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? 20 ஆண்டுகள் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது முதல் 6 சிறுவர்களின் சராசரி வயது கொடுத்திருக்காங்க. எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 19.5 ஆண்டுகள். அதை எப்படி எழுதலாம்? 19.5ன்னு எழுதலாம். சரிங்களா? இப்ப அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா 7வது சிறுவனுடைய வயது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 7 சிறுவருடைய மொத்த வயது கண்டுபிடிக்கணும். சரிங்களா? 7 சிறுவர்களின் மொத்த வயது அதை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா சராசரி எவ்வளவு? 20. இங்க 7 சிறுவர்கள் சொல்லியிருக்காங்களா? அப்ப 7ஆல பெருக்குனா மொத்த வயது கண்டுபிடிச்சிடலாம். பெருக்குனா என்ன வரும்? 140 ஆண்டுகள் வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது முதல் 6 சிறுவருடைய மொத்த வயது கண்டுபிடிக்கணும்.
6 சிறுவர்களின் வயது என்ன? சராசரி வயது 19.5. அதை 6ஆல பெருக்குனா மொத்த வயது கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? பெருக்குனா என்ன வரும்? 117 ஆண்டுகள். சரிங்களா? இப்ப கேட்கறது ஏழாவது சிறுவனின் வயது தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஏழாவது சிறுவனின் வயது கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம்? மொத்த வயதுல இருந்து 7 சிறுவர்களின் மொத்த வயது என்னது? 140. அதுல இருந்து 117 கழிங்க. 117 முதல் 6 சிறுவர்களின் வயது. இதை கழிச்சா என்ன வரும்? 23 ஆண்டுகள் அப்படின்னு வரும். அப்ப ஏழாவது சிறுவனின் வயது என்னது? 23 ஆண்டுகள். சரிங்களா? எந்த option correct? Option C is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி போகலாம். 10வது கேள்வி, ஒரு நிகழ்வு நடக்க முடியாவிட்டால் அதன் நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு நிகழ்வே நடக்கல, அப்ப அதனுடைய நிகழ்தகவு என்னவா இருக்கும்? ஜீரோவா இருக்கும். சரிங்களா? அப்ப எந்த answer correct? Option C is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். 11வது கேள்வி, ஒரு பலகோணம் 44 மூலை விட்டங்களை கொண்டுள்ளது. அதன் பக்கங்களின் எண்ணிக்கை என்ன? சரிங்களா? ஏதோ ஒரு வடிவம், அந்த வடிவத்துல மொத்தம் எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கு? 44 மூலை விட்டங்கள் இருக்கு. அப்ப அந்த வடிவத்துடைய பக்கங்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கறாங்க. சரிங்களா? அப்ப மூலை விட்டங்களின் எண்ணிக்கைக்கு என்ன ஒரு எண்ணிக்கை கண்டுபிடித்து ஒரு ஃபார்முலா இருக்கு. N into n minus 3 by 2. இதுதான் மூலை விட்டங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலா. ஆனா இங்க என்ன கொடுத்துட்டான்? மூலை விட்டங்களின் எண்ணிக்கை கொடுத்துட்டான். எவ்வளவு கொடுத்துட்டான்? 44ன்னு கொடுத்துட்டான். சரிங்களா? பக்கம் தான் கேட்கறான். இங்க பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா n தான் வந்து பக்கம். சரிங்களா? இந்த என்னுடைய வேலையை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இந்த எண்ணை உள்ள கொண்டு போய் மல்டிபிள் பண்ணுங்க. N into n, n square minus n into 3, 3n by 2. டிவைல இருக்கக்கூடிய 2 இந்த சைடு வந்தா மல்டிபிள் ஆகும். சரிங்களா? 44ஐயும் 2வையும் மல்டிபிள் பண்ணா 82. N square minus 3n அப்படியே இருக்கும். இந்த 88 அந்த சைடு கொண்டு போங்க, மைனஸ் 88 ஆகும். சரிங்களா? N square minus 3n minus 88 equal to 0ன்னு வரும். சரிங்களா? இதை காரணிப்படுத்தணும். சரிங்களா? முதல் எண்ணையும் கடைசி எண்ணையும் பெருக்குங்க. பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் 88 வரும். இங்க சென்டர்ல என்ன இருக்கு? மைனஸ் 3 இருக்கு. சரிங்களா? அதை கீழே போட்டுக்குங்க. ஒரு பிளஸ் ஒரு மைனஸ். சரிங்களா? பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இங்க கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 3ன்னு வரும். அப்ப பெரிய எண்ணை வந்து மைனஸ்ல போடுங்க, சின்ன எண்ணை வந்து பிளஸ்ல போடுங்க. ரெண்டு நம்பரை பெருக்குனா 88ன்னு வரணும், கழிச்சா 3ன்னு வரணும். அப்ப என்ன நம்பர் போடலாம்?
8 11 88. சரிங்களா? 11ல 8 போச்சுன்னா -3. அவ்வளவுதாங்க. இது கூட வந்து n சேர்த்து எழுதலாம். சரிங்களா? N plus 8 into n minus 11 equal to 0. சரிங்களா? N plus 8 equal to 0, n minus 11 equal to 0. இந்த பிளஸ் 8 இந்த சைடு போனால் என்னவாகும்? -8 ஆகும். N equal to -8. அதே போல -11 அந்த சைடு போனால் +11 ஆகும். எப்பவுமே பக்கங்கள் வந்து மைனஸ்ல வராது, பிளஸ்ல மட்டும்தான் வரும். அப்ப பக்கங்களுடைய எண்ணிக்கை என்னது? 11. எந்த answer correct? Option D is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். 12வது கேள்வி, 1589 மில்லிகிராமை கிராமாக மாற்றுக. அதாவது இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1589 மில்லிகிராம கிராமா மாத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்க மில்லிகிராம நீங்க 1000தால வகுத்தீங்கன்னா என்னவா மாறும்? கிராமா மாறும். சரிங்களா? இங்க எவ்வளவு மில்லிகிராம் கொடுத்திருக்காங்க? எவ்வளவு மில்லிகிராம் கொடுத்திருக்காங்க? 1889 வகுத்தல் 1000. இப்ப மாத்தும் போது என்னவா மாறிடும்? கிராமா மாறிடும். சரிங்களா? இப்ப என்ன பண்ணணும்? 1000தால வகுக்கணும். சிம்பிளுங்க. எத்தனை ஜீரோ இருக்கு? 3 ஜீரோ இருக்கு. அப்ப 3 நம்பர் தள்ளி என்ன பண்ணணும்? புள்ளி வைக்கணும். சரிங்களா? எங்க வரும்? இங்க வரும். 1.589 கிராம். சரிங்களா? கிராம்ஸ். எந்த ஆன்சர் பாருங்க. Option B is the correct answer. சரிங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்து பார்க்க போறது 13வது கேள்வி பார்க்க போறோம். இரண்டு எண்களின் வித்தியாசம் 2 மற்றும் அவற்றின் வர்க்கங்களின் வித்தியாசம் 28 எனில் அவ்விரு எண்களின் கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு எண்களுடைய வித்தியாசம் எவ்வளவுனா 2, அவருடைய வர்க்கங்களுடைய வித்தியாசம் 28ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு எண்ணை கூட்டினா எவ்வளவு வரும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இரண்டு எண்களே எனக்கு தெரியாது. அந்த இரண்டு எண்களை நான் என்ன எடுத்துக்கலாம்? இரண்டு எண்கள் எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். அந்த இரண்டு எண்கள். சரிங்களா? எக்ஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? ரெண்டு எண்ணுடைய வித்தியாசம் x minus y equal to 2. அந்த இரண்டு எண்களுடைய வர்க்கங்களுடைய வித்தியாசம், இதனுடைய வர்க்கம் இதனுடைய வர்க்கம் என்னது? X square y square. இதனுடைய வித்தியாசம் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 28 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த ரெண்டு எண்ணுடைய கூட்டுத்தொகை எவ்வளவு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இது எந்த ஃபார்முலால இருக்கு? A square minus B square ஃபார்முலால இருக்கு. இதுக்கு என்ன formula? A plus B into A minus B, அதுதான் ஃபார்முலா. சரிங்களா? இப்ப அந்த ஃபார்முலா வடிவத்துல எழுதுங்க. X plus y into x minus y equal to 28.
X minus Y உடைய வேல்யூ என்னது? 2. எக்ஸ் பிளஸ் ஒய் உடைய வேல்யூ தான் அவங்க கேட்குறாங்க, ஈக்குவல் டு 28. சரிங்களா? 2 டேபிள்ல கேன்சல் பண்ணுங்க, 14 வரும். சரிங்களா? அப்ப x plus y equal to 14. அப்ப இரண்டு எண்களை கூட்டினா என்ன வருது? 14ன்னு வருது. ஆன்சர் என்னது? Option C is the correct answer. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 14வது கேள்வி. ஒரு பேட்ஸ்மேன் தனது 12வது ஆட்டத்தில் 63 ரன்கள் எடுத்தார். மேலும் அவரது சராசரி ஸ்கோர் 2 அதிகமாகிறது. 12வது ஆட்டத்திற்கு பிறகு அவரது சராசரி என்ன? அதாவது ஒரு பேட்ஸ்மேன் இருக்காரு. சரிங்களா? அவர் 12வது ஆட்டத்துல எவ்வளவு ரன் எடுக்கிறாரு? 13 ரன் 63 ரன் எடுக்கிறாரு. அப்ப அவருடைய சராசரி என்னவாகுது? 2 அதிகமாகுது. சரிங்களா? அப்ப 12வது ஆட்டத்துடைய பிறகு அவருடைய சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க, ஆவரேஜ் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, 11 ஆட்டத்துடைய சராசரி எண் எவ்வளவுன்னு போடணும். 11 ஆட்டத்தில் சராசரி ரன் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சராசரி எண் வந்து எக்ஸ். அப்ப 12 ஆட்டத்தினுடைய சராசரி ரன் எவ்வளவு? சராசரி ரன் எவ்வளவு? X plus 2. ஏற்கனவே 11 ஆட்டத்துல சராசரி ரன் வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். 12வது ஆட்டம் ஆடும்போது அவருடைய சராசரி ரன் எவ்வளவு ஆகுது? 2 அதிகமாகுது. அப்ப எக்ஸ் பிளஸ் 2. இப்ப என்ன பண்றேன், 11 ஆட்டத்துல மொத்த ரன் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க போறேன். மொத்த ரன் என்ன பண்ணணும்? இந்த எக்ஸையும் 11ஐயும் பெருக்கணும். என்ன வரும்? 11x. சரிங்களா? 12 ஆட்டத்துல மொத்த ரன் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மொத்த ரன் எவ்வளவு? X plus 2. இதை என்ன பண்ணணும்? 12ஆல பெருக்கணும். சரிங்களா? பெருக்கிட்டு எனக்கு 12வது ஆட்டத்துல மட்டும்தான் எவ்வளவு ரன் தேவை. அப்ப என்ன பண்ணணும்? இந்த 11x minus பண்ணிடணும். சரிங்களா? இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? 12 ஆட்டத்தில் மொத்த ரன் எவ்வளவு ஆகுது? 63 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12வது ஆட்டத்துல அவருடைய ரன் எவ்வளவு? 63 ஈக்குவல் டு இந்த 12 உள்ள எடுத்துட்டு வந்து பெருக்குங்க. 12x plus 24, இந்த மைனஸ் 11x அப்படியே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 12xல இருந்து 11x minus பண்ணா 1xன்னு வரும். ஈக்குவல் டு 63ல 24 மைனஸ் பண்ணுங்க, என்ன வரும்? X equal to 39 வரும். ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி அப்படின்னு போடக்கூடாது. சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா 12வது ஆட்டத்திற்கு பிறகு அவரது சராசரி எண் என்னன்னு கேட்குறாங்க. 12வது ஆட்டம் ஆடுறாங்க, அப்ப அவருடைய சராசரி எண் எவ்வளவுன்னு சொல்லியிருக்க? X plus 2. சரிங்களா? இங்க எக்ஸ்ன்றது 39 plus 2 equal to 41.
41. அப்ப 12 ஆட்டத்திற்கு பிறகு அவருடைய சராசரி ரன் எவ்வளவு? 41 போடணும். இதோட ஸ்டாப் பண்ணிடாதீங்க. எக்ஸ் உடைய வேல்யூ 39 வந்துருச்சு. அது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இந்த 11வது ஆட்டத்துல அவருடைய சராசரி ரன் தான் எவ்வளவு? 39. 12வது ஆட்டத்துக்கு பிறகு அவருடைய சராசரி ரன் வந்து எக்ஸ் பிளஸ் 2. இங்க எக்ஸ் உடைய வேல்யூ 39. இந்த 39 ரெண்டையும் கூட்டினா 41. அப்ப 12 ஆட்டத்துக்கு பிறகு அவருடைய சராசரி ஸ்கோர் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 41. Option B is the correct answer. சரிங்களா? அடுத்த கேள்வி, 15வது கேள்வி. பின்வரும் தொடரில் கேள்வி குறியிடட்ட பின்வரும் தொடரில் கேள்வி குறியிட்ட இடத்தில் வரவேண்டிய எண்ணை கண்டறிக. இங்க ஒரு சீரிஸ் கொடுத்திருக்காங்க. 31, 7, 25, 13, 19, 19. இதுக்கு அடுத்து என்ன எண் வரும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? முதல்ல இந்த சீரீஸை பாருங்க. 31ல இருந்து எதை கழிச்சா 25 வரும்? 6 கழிச்சா 25ன்னு வரும். அதுக்கடுத்து 25ல 6 கழிங்க என்ன வரும்? 19ன்னு வரும். அதுக்கு அடுத்தது 19ல இருந்து 6 கழிங்க என்ன வரும்? 13ன்னு வரும். சரிங்களா? 6 கழிச்சா என்ன வரும்? 13ன்னு வரும். அப்ப ஆப்ஷன் எந்த option? Option C is the correct answer. அதே போல இங்க பாருங்க, இந்த சீரிஸ்ல நடுவில் என்ன கொடுத்திருக்காங்க? 7 கூட பிளஸ் 6 ஆட் பண்ணா 13, 13 கூட பிளஸ் 6 ஆட் பண்ணா 19. இங்க மைனஸ் 6 பண்ணிருக்காங்க, இங்க பிளஸ் 6 பண்ணிருக்காங்க. இந்த சீரீஸ்ல தான் இது இருக்கு. சரிங்களா? அப்ப லாஸ்ட் ஆன்சர் என்னது? 13. Option C is the correct answer. ஓகேங்களா? Thank you students.